அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, சினிமா நடிகர் சத்யராஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு மேடையில பேசுறாரு. அந்த வீடியோவை பாருங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு செக்டார் தான் இருக்கிறாங்க. கான்சியஸ்லி ஏத்திஸ்ட், அன்கான்சியஸ்லி ஏத்திஸ்ட். புரிதலோடு கூடிய கடவுள் மறுப்பாளர்கள், புரிதலற்ற நிலையில் இருக்கும் கடவுள் மறுப்பாளர்கள். ரெண்டே செக்ஷன் தான். உலகத்தில் இருக்கிற 600 கோடி பேருக்கும் கடவுள் என்ற கற்பனை கருத்தியலின் மீது நம்பிக்கை இல்லை. அதுதான் உண்மை. யார் ஒருத்தர் தலைவலி காய்ச்சல் டாக்டர்கிட்ட போய் ஒரு மாத்திரை எடுத்து வாயில போடுறானோ அவன் நாத்திகன் தான். எவன் ஒருத்தன் 40 வயசு ஆனதுக்கு அப்புறம் கண்ணு டிம் ஆனதுக்கு அப்புறம் போய் டாக்டர்கிட்ட போய் கண்ணாடி போடுறானோ அவனுக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை. பரீட்சையில பாஸ் பண்றதுக்காக எவன் ஒருத்தன் படிக்கிறானோ அவனுக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை. எவன் ஒருத்தன் உடம்புல சிக்ஸ் பேக்ஸ் கொண்டு வரணும், பைசப்ஸ் கொண்டு வரணும், ட்ரைசப்ஸ் கொண்டு வரணும், ஜிம்முக்கு போறானோ அவனுக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இல்லை.
அவர் என்ன சொல்றா வர்றாருன்னா, 600 கோடி மக்கள், அதாவது அவர் மதத்துல இருந்து வெளியே வந்து அந்த மதத்துல விமர்சனம் பண்ணி அவருடைய மதத்தினுடைய பேரை சொல்லி இருந்தாருன்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. கடவுள்ங்கிற ஒரு பொதுவான பேரு, நாங்க எங்க மதத்துக்கு தான் சொல்லிக்கிட்டோம், உங்கள்கிட்ட வம்புக்கு வந்தோம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா இந்த நார்த்திகர் என்று சொல்லக்கூடிய சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, 600 கோடி மக்களை உலகத்தில் உள்ள எல்லாருமே, அவர் சொல்றது அப்படித்தான், அப்படி எல்லாரையும் நீங்க பொதுவா குறிப்பிட்டு பொத்தா பொதுவாக பூதிப்புடியா சொன்னதுனாலதான் உங்களுக்கு நாம வந்து அறிவுபூர்வமாக இது போன்ற அறிவற்ற வாதங்களுக்கு அரைகுறையாக புரிந்து கொண்டு ஒரு மேடை மைக்கு கிடைச்சா சில பேர் என்ன செய்வாங்கன்னாக்கா என்ன பேசிக்கிட்டு போவாங்க. ரெண்டாவது, பெரியார் அவர்கள் சொன்ன கொள்கையில நின்றுக்குருவாங்க. அதுவே ஒரு கடவுள் நம்பிக்கை மாதிரிதான். பெரியார் நம்பிக்கை, இந்துசம், கிறிஸ்டியானிசம், இஸ்லாமிசம், பெரியாரிசம், அது ஒரு மதம் மாதிரி ஆயிப்போச்சு. இஸ்லாம் மதமல்ல மார்க்கம், ஒரு புரிதலுக்காக நான் சொல்ல வர்றேன். அப்படி இருக்கும்போது அது ஒரு கயிறை கட்டி விட்ட மாதிரி, ஒரு திரையை போட்ட மாதிரி அவங்க என்ன செய்யறாங்கன்னாக்க, அவர் விஷயங்களை மட்டுமே படித்து விட்டு பார்த்து விட்டு மற்ற விஷயங்களை மற்ற சொல்லக்கூடிய கருத்துக்களையும் கேட்கறது கிடையாது. அப்படி கேட்காம பார்க்காம இவங்க நோக்கத்துக்கு ஏற்கனவே குளத்தூர் மணிக்கு குளத்துல முக்கிய அடிச்சாப்புல பதில் சொல்லியிருந்தோம். திருமறை குரான்ல ஏற்கனவே நீங்க பழைய வீடியோ போய் நீங்க பாருங்க, நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். அப்ப தெரியாம இவங்கெல்லாம் மேடை பேச்சாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல போனா சில விவாதங்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா, இவங்க வந்து குரான் இறைவேதமா, இறைவன் இருக்கின்றானா, நார்த்திகர்களின் மூட நம்பிக்கை, இப்படியான விவாதங்கள்ல தலைப்புகள்ல தௌஹீத் ஜமாத் நடத்துனாங்க. அப்ப நாங்கெல்லாம் குரானை சரியா படிக்கல, நாங்கெல்லாம் வந்து விஞ்ஞானிகள் இல்ல என்று சொல்லி, குரானை சரியா படிக்கல, விஞ்ஞானிகள் இல்லை என்று சொல்லி அறிவுபூர்வமாக அறிவியல் பூர்வமாக நிறுவ வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்கன்னாக்கா, அங்க விவாதத்துல மேடையில வந்து சொல்றாங்க. ஆச்சரியமா இருக்கு. அப்ப படிக்காம அறகுறையா படிச்சுட்டா நீங்க வந்து எல்லாத்தையும் சவால் விட்டுக்கிட்டு மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்க வேண்டியிருக்கு. இப்படியான ஒரு சூழல் இருக்குது. இப்ப இவருடைய வாதத்துக்கு வந்துருவோம். இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, யாரு டாக்டர்கிட்ட போறாரோ அவர் நாத்திகர் ஆயிட்டார், யார் வந்து கண்ணு தெரியலன்னு கண்ணாடி போடுறாரோ அவர் நாத்திகர் ஆயிட்டார், யார் போய் பள்ளிக்கூடத்துக்கு போய் பரீட்சை எழுதுறாரோ அவர் நாத்திகர், யார் ஜிம்ல போய் ஆர்ம்ஸ் சிக்ஸ் பேக் வச்சாங்களோ அவங்களும் நார்த்திகர், எல்லாரும் நார்த்திகர் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரமா காட்டுறது. இது எவ்வளவு அறிவற்ற ஒரு வாதம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் கேட்கிறேன், ஃபர்ஸ்ட் இஸ்லாத்துக்கு போக வேணாம், உண்மையிலே அறிவுபூர்வமா சிந்திச்சு பாருங்க. டாக்டர்கிட்ட போனா எல்லாம் சரியாயிருதா? எத்தனை பேர் சரியாகாம வெளியாகிறாங்க. இந்த டாக்டர் சரியில்லை, அந்த டாக்டர். சில டாக்டர்கள் எங்கிட்ட கிடையாதுங்க, மேல பாப்பாரு, மேல கையை தூக்கிடுவாரு, எல்லாம் அவங்க கடவுளை வேண்டிக்கங்க, எங்களால முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு எத்தனையோ டாக்டர்கள் சொல்லக்கூடிய காட்சியை பாக்குறோமா இல்லையா? டாக்டர்கிட்ட போனா எல்லாரும் குணமாகணும்ல. முதல்ல நீங்க சொல்ல போனா இயற்கையில உருவானது இயற்கையில சரியாயிரும், எல்லாமே இயற்கை. நீங்க ஏன் முதல்ல டாக்டர்கிட்ட போறீங்க? நீங்களே போகக்கூடாது. அப்ப நீங்க வந்து என்ன செய்யறீங்கன்னாக்கா இறை நம்பிக்கையாளரா மாறிடுறீங்கல்ல. யாரோ ஒருவர் தேவைப்படுறாருல, ஒன்றுமே இல்லாத ஒன்றிலிருந்து இந்த உலகம் வந்துச்சுன்னு சொல்றீங்க, அது முதல்ல தவறான கருத்து. அப்ப யாரையுமே நாடி இருக்கக்கூடாது. தான் தோன்றித்தனமா அப்படியே தோன்றுச்சு, எப்படி எப்படியோ வந்துச்சு, அதுவா வந்துச்சு போனுச்சு அப்படின்னு தானே இருக்கணும். அப்ப நோய் அதுவா வந்துச்சு அதுவா போனுச்சுன்னு விட்டுற முடியானே, ஏன் டாக்டர்கிட்ட போறிய? அதே கேள்வி அங்கேயும் வருதுல. எப்படி வந்து தேங்காய் பழமும் வந்து சாமிக்கு கூடாது அப்படின்னாக்க, மாலை மலர் வளையமும் பெரியார் சிலைக்கு கூடுமா? அந்த சிலைக்கு போய் சிலையை மாத்திட்டீங்க, அவ்வளவுதான். அப்ப அந்த சிலைக்கு அது கூடாதுன்னா இந்த சிலைக்கு இது கூடுமா? இதுவும் கூடாது தானே. இப்ப இதே உதாரணத்துக்கு சொல்றேன், அதே மாதிரி உங்கள்கிட்ட அந்த கேள்வி எழுப்பலாமா இல்லையா? அப்ப கண்ணுக்கு ஏன் கண்ணாடி போடுறிய? கண்ணு வலி அதுவா வந்து அதுவா சரியாயிரும், எதுக்கு போய் பரீட்சை எழுதுறிய? அதுவா பாஸ் ஆயிரும். யார் பாஸ் பண்ண வைக்கிறா? எல்லார்ட்டையும் கேளுங்க, படிக்கிறவங்கள்ட்ட பூரா கேளுங்க. நீங்க வந்து எல்லா டீச்சரும் வாத்தியாரும் அப்படித்தான் சொல்றாங்க, படிச்சு பரீட்சை எழுதுனா பாஸ் பண்ணிடலாம், எல்லாரும் பாஸ் பண்ணணும்னு தான் படிச்சு எழுதுறான். அந்த அறிவுல இந்த கேள்விக்கு இந்த ஆன்சரை எழுகணும்னு அந்த மூளையில போட்டது யாரு? இறைவன் இல்லையா? எல்லாரும் பாஸ் பண்ணிட முடியுமா? எல்லாத்துலயும் 100 மார்க் வாங்க முடியுமா? எல்லாரும் ஆசைப்படத்தான் செய்யறோம். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லைன்னு ஒரு பாடலை நீங்களே சினிமாக்காரங்க வச்சிருக்கீங்க. அப்ப நினைக்கிறது பூராமே நடந்துட மாட்டேங்குதுல. இல்லா ஐயஷா அல்லா, அல்லாஹ் நாடுவதை தவிர நீங்கள் நாடுவதில்லை. இஸ்லாம் இதற்கு அழகாக பதில் சொல்கிறது. அப்ப நீங்க சிக்ஸ் பேக்கா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, நீங்களே முதல்ல அது ஆட்டோமேட்டிக் உடம்பு சரியாயிரும், ஆட்டோமேட்டிக் கண் பார்வை வந்துடும். நீங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்கணும். நீங்க வந்து எடுத்தெறிஞ்சு போ, யாரையுமே நாடாம தானே இருக்கிறீங்க, யாருமே எங்களுக்கு தேவையில்லை, ஆட்டோமேட்டிக் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தானே. ஆட்டோமேட்டிக் சரியாயிரும் வீட்டுல இருக்க கூடாதுல, வீட்டுல இருக்கணும்ல நீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப எதிர்கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியாது. செகண்ட் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, எல்லாருக்கும் குணமாகிறது இல்லை, எல்லாரும் பாஸ் ஆகிறது இல்ல. இறைவன் யாருக்கு நாடுறாரோ அவங்க தான் பாஸ் ஆகும். இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, தத்தாவோ மருத்துவம் செய்யுங்கள், இன்னலி குள்ளிதாயும் தத்தாவும், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்து இருக்கிறது. நீங்க கண்டுபிடிக்கதே முடியுமே தவிர, இந்த விஞ்ஞானி அதை கண்டுபிடித்தார், இந்த மருந்தை கண்டுபிடித்தார், இன்னும் விஞ்ஞானிகள் வந்து இன்னும் விஞ்ஞானம் வந்து வளரவே கிடையாது. விஞ்ஞானங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒருத்தர் ஒன்ன கண்டுபிடிக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யறாரு, இது இல்லைன்னு சொல்றாரு. இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது இஸ்லாம் என்ன அழகான ஒரு கருத்தை சொல்கிறது என்றால், சோம்பேறியாக மக்களை படைக்கவில்லை. நீ எடுக்க வேண்டிய முயற்சி எடுத்துக்கொண்டே இரு, அல்லா அல்லான்னு பள்ளியிலே கிடக்காத. இஸ்லாம் அழகாக சொல்கிறது, மருத்துவம் செய்யணும், கண்ணுக்கு தூங்கணும். இன்னலி அலைக்க ஐனுக்கு ஹக்கா, கண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. நீ போய் கண்ணு சரியில்லையா, போய் மருத்துவரை போய் பாரு, கண்ணை செக் பண்ணு, கண்ணு சரியில்லைன்னா கண்ணாடி போடு. அல்லாஹ் சரியா இருக்கான்னு வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்க கூடாது. அப்ப சோம்பேறியாக இஸ்லாத்துல ஒரு முஸ்லீம் உருவாக்கவில்லை. அப்ப அறிவாளியாக வேலை செய்யக்கூடியவராக உலகத்தில் இயங்கக்கூடியவராகத்தான் இஸ்லாமிய மார்க்கம் வார்த்தெடுத்திருக்கிறதே தவிர, நீ சொல்ற மாதிரி எல்லாத்தையும் அல்லாஹ் பார்த்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு தொழுவுங்க தொழுவுண்டு இஸ்லாம் இருக்க சொல்லல. இன்னும் சொல்ல போனா வெள்ளிக்கிழமை இதா நூதிய சலாத்தி வல் யௌமில் ஜுமா, ஜும்மாவிற்காக பாங்கு சொல்லப்பட்டு உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் அல்லாவை திக்ரு செய்வதற்காக நீங்கள் செல்லுங்கள். தொழுக முடிஞ்ச உடனே ஃபன்தசு ஃபில் அருள், அல்லாஹ்வுடைய அருளை தேடி திரும்ப போயிருங்க. நீங்க வாட்டுக்கு வேலையை உங்க வேலையை பார்க்க போயிருங்க. உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை வெளியாயிருங்க. பள்ளி வாசல்ல பள்ளி பள்ளின்னு அல்லா அல்லான்னு உட்கார்ந்துருக்காதேன்னு இஸ்லாம் சொல்கிறது. அப்ப நீங்க இஸ்லாத்தை படிக்கணும், திருமறை குர்ஆன பெரியார் தாசன் மாதிரி படிக்கணும். படிச்சாதான் உங்களுக்கு புரியும். நீங்க ஒரு பக்கத்தே நீங்க யோசிக்கிறீங்க, ஒரு புறமாகவே நீங்க படித்து விட்டு நீங்க மறுபுறத்தை இஸ்லாத்தை படிக்காம நீங்க உங்களுக்கு குர்ஆன் தர்றோம் வாங்க, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இருக்கிறது, தமுமுக இருக்கிறது, சோசியல் டெமோக்ரஸி பார்ட்டி ஆஃப் இருக்கிறது, இன்னும் சொல்ல போனா ஜாக் அமைப்பு இருக்கிறது, இவங்கெல்லாம் தாவா இன்னும் சொல்ல போனா உங்கள் துறையில உள்ள அமீர் அவர்கள் என்ன செய்யார், அவருடைய திருமணத்துல எல்லாருக்குமே வந்து புத்தகங்களை வச்சு தாவா கொடுத்தாரு. ஆகையால நீங்க என்ன செய்யணும்னாக்க நீங்க சிந்திச்சு பாருங்க, படிங்க. இன்னும் சொல்ல போனா யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்துக்கு வந்திருக்காரு, உங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப ஏன் வந்தாருன்னு ஆய்வு செய்யுங்க. இன்னும் சொல்ல போனா பெரியாரை நல்லா ஆய்வு செய்யுங்க. ஆய்வு செய்தா உங்களுக்கு தெரிஞ்சு போகும். பெரியாரும் சில தவறான விஷயங்களை சொல்லியிருக்காரு. சூரியன்ல இருந்து உடைஞ்சு விழுந்த துண்டு தான் இந்த பூமி, ஆனா விஞ்ஞானம் அதை சொல்லுதா? இன்னும் சொல்ல போனா சூரியன் தான் பூமியை சுத்தி வருதுன்னு சொல்லியிருக்காரு. அதுவா பூமி தான் சூரியனை சுத்தி வருது. இப்படி நிறைய விஞ்ஞானத்துக்கு மாற்றமா அவருக்கு அந்த காலத்துல தெரிஞ்சதை சொல்றாரு, சொல்லியிருக்காரு, அவ்வளவுதானே தவிர அவர் விஞ்ஞானி எல்லாம் கிடையாது. சாதியை கடுமையா எதிர்த்தாரு. சாதியினால என்ன செய்யறாருன்னா கடவுளை எதிர்த்தாரு. அது இதுல இருந்தானே வருது, இது அதுல இருந்தானே வருது அப்படின்னு சொல்லி அப்படி எடுத்தாரு. இன்னும் சொல்ல போனா ஐன்ஸ்டீன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு? More I research more I believe the God. அதிகமாக ஆய்வு செய்யுங்க, அது உங்களை இறை நம்பிக்கையான ஆக்கும். ஆக்குனுச்சா இல்லையா கடைசி காலத்துல அவரை? அப்ப ஆகையில பெரியார் தாசன் கடைசி காலத்துல இஸ்லாத்துக்கு வந்தாரா இல்லையா? பெரியாருடைய கொள்கையை உங்களை விட அதிகமாக எடுத்து பிரச்சார பீரங்கியாக பிரச்சாரம் செய்தவர். அப்படி பிரச்சாரம் செய்தவர் பெரியார் தாசன் இறுதியில் திருமறை குரானை வாங்கி படுத்துவிட்டு இறைவன் இருக்கிறான் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றாரா இல்லையா? அந்த மாதிரி வீடியோக்களை பாருங்க, எடுத்து படிங்க சத்யராஜ் அவர்களே. அப்பதான் உங்களுக்கு உண்மையான இஸ்லாம்னா என்ன. இப்படி இந்த மாதிரியான இது வந்து சரியான வாதங்கள் அல்ல, வரட்டு வாதங்கள், தெரியாத வாதங்கள், தெரியாம அந்த வாதங்களை வைக்கிறீங்க. அப்ப உங்களுடைய இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்கள்கிட்ட பதில் இருக்கிறதா? கண்டிப்பாக பதில் இருக்காது. அதனால இது போன்ற வாதங்கள் வைப்பதுங்கிறது இதை கொண்டு என்ன செய்யறாங்கன்னாக்கா நார்த்திகர் என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரர்கள் அறியாம தெரியாம இதை அதிகமாக எடுத்து பரப்புறாங்க. அப்ப நம்ம என்ன சொல்ல வர்றோம்? இன்னும் சொல்ல போனா சாதியை பத்தி பேசுறீங்க. மனிதனை ஏற்றத்தாழ்வா நினைக்கிறான் சாதி இருக்கிறனால. சாதி ஏன் வந்துச்சு? கடவுள் இருக்கிறனால. அப்ப கடவுளை மர மனிதன் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. ஆனா சாதி இன இழிவு நீங்க இஸ்லாமிய தீர்வு என்று சொல்லி பெரியார் சொல்லி இருக்கிறாரே.
அது 5 மணிக்கு ஒருத்தன் இஸ்லாத்துக்கு வந்தானா 5:05க்கு அவன் என்ன செய்யறான், அவனை பிடிச்ச சாதி பிணி நீங்கிரும் என்று சொல்லி பெரியார் சொல்கிறாரே, அதெல்லாம் எடுத்து படிங்க பாருங்க. அப்பத்தானே இஸ்லாத்தினுடைய உண்மை கொள்கைகள் உங்களுக்கு தெரியும். ஆகையால அன்பான அழைப்பாக உங்களுக்கு விடுக்கிறோம், நீங்கள் சொல்லக்கூடிய மூட நம்பிக்கை அற்ற ஒரு கடவுள், உண்மையான ஒரே கடவுள் கொள்கை என்பது இஸ்லாத்தில் இருக்கிறது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று நிறைய விவாதங்கள் நடந்திருக்கிறது. அந்த வீடியோக்கள் எல்லாம் எடுத்து பாருங்க, இஸ்லாத்தை படியுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பகுத்தறிவு பூர்வமாக சிந்தித்தீர்களே ஆனால் இஸ்லாம் தான் இறைவன் இருக்கிறான். நீங்க அங்க அந்த இறைவனை பார்த்துப்புட்டு இந்த இறைவன் இருக்கிறாங்கிற ஆய்வு பண்ணல, அந்த சைடு பார்த்துட்டு இதுதான் உங்கள்கிட்ட உள்ள மிஸ்டேக். இவர் வைத்த வாதங்கள் என்பது தவறான வாதங்கள். என்ன கண்ணால கொண்டாந்து காட்டு, கண்ணால பார்த்து சொல்றதுதான் கடவுளா, அதான் பகுத்தறிவா? பார்த்து பகுத்தறிகிறது பகுத்தறிவா? பகுத்தறிவுக்கு பேர் தானே பகுத்தறிவு. ஆடு மாடு கூட பார்த்து சொல்லுமே. உயிர் எங்கே இருக்கிறது சொல்லுங்க பாப்போம். கண்ணால பார்த்து சொல்லுங்க, கையில பிடிச்சு காட்டுங்க, உயிரை காட்ட முடியாது. கரண்டை கையில பிடிச்சு காட்டுங்க, காட்ட முடியாது. இப்படி உலகத்துல பல விஷயங்களை கண்ணால பார்க்காம நம்ம இயக்கத்தை வைத்து நம்புகிறோமே. உடல் இயக்கத்தை வைத்து உயிர் இருப்பதை எப்படி மக்கள் நம்புகிறார்கள்? கண்ணால பார்த்தாங்களா? ஃபேன் சுத்துறதை வச்சு, லைட் எரியதை வச்சு எப்படி கரண்ட் இருக்குன்னு நம்புறாங்க? கண்ணால பார்த்தாங்களா? கரண்டை கையில பிடிச்சு காட்டுங்க பார்ப்போம். இன்று வரைக்கும் விஞ்ஞானத்தினால் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி இருக்கிறதே, உயிர் எங்கே இருக்கிறது தெரியாது. எவ்வளவோ விஷயங்களை கண்டுபிடித்து விட்டோம் என்று சொல்கிறார்கள், கண்டுபிடிக்க முடியல, இதுக்கெல்லாம் தீர்வு சொல்ல முடியல. அப்ப இப்படி இருக்கிறதுனால இன்னும் நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. இப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரியான தவறான வாதங்களை விட்டுவிட்டு சரியான வாதங்கள் வைத்ததற்கு பதிலறிய வேண்டும் என்று சொன்னால், மூட நம்பிக்கையற்ற மார்க்கம் இது, சாதியை ஒழித்து இன்று வரைக்கும் வாழ்ந்து உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் எது என்பதை உங்களுக்கு புரியும் என்பதை இதன் மூலம் நாம் சொல்லிக் கொள்கிறோம். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.